சர்வதேச இறையாண்மை முறி இந்த கடன் மறுசீரமைக்கப்பட்டிருக்கின்றது. வெற்றிகரமாக அந்த மறுசீரமைப்பு முடிந்துள்ளது என்று அரசாங்கம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இந்த கடன் மறுசீரமைப்பு எவ்வாறு நடந்தது, யாரெல்லாம் இதில் பங்கு கொண்டார்கள், எவ்வளவு தள்ளுபடி எங்களுக்கு கிடைத்தது, இதற்கு முன்னர் இந்த இறையாண்மை முறி தொடர்பாக இந்த அரசாங்கத்தில் இருந்தவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருந்தார்கள், இறையாண்மை முறி என்பது எத்தனை விகிதம் வட்டிக்கு பெறப்பட்டது, அதை செலுத்துபவர்கள் யார், அதை செலுத்தும் அந்த பணம் எங்கிருந்து பெறப்படுகின்றது, மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற வரியில் தான் இதனை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே மக்களுக்கு நாங்கள் என்னத்தை இங்கு வாக்குறுதிகளாக அளித்திருக்கின்றோம், யாரெல்லாம் இந்த இறையாண்மை முறி தொடர்பாக இருந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார்கள், பேரம் பேசலில் ஈடுபட்டார்கள், எப்படியான தள்ளுபடிகள் எங்களுக்கு கிடைத்த என்ற எந்த ஒரு விடயங்களும் இல்லாமல் இந்த சர்வதேச இறையாண்மை முறிக்கான மறுசீரமைப்பு முடிந்துள்ளது என்ற அறிவிப்பு மட்டும் கிடைத்துள்ளது. இது மிகவும் மோசமான ஒரு விளைவாக நாங்கள் பார்க்கின்றோம்.